ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா கால் இறுக்கமா இருக்குங்களா? அதாவது எழுந்து நிக்கிறதே கஷ்டமா இருக்கும், கால் ரொம்ப டைட்டா இருக்கும். நம்ம நேராகி நிமிர்ந்து நிக்கிறதுக்குள்ள மூட்டு வலி உயிரே போகும். எழுந்து நின்னதுக்கு அப்புறம் அடுத்த நாலு ஸ்டெப் நடக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாலு ஸ்டெப் நடந்துட்டோம் அப்படின்னா மூட்டு லூஸ் ஆயிடும், கொஞ்சம் நடக்க வரும். வந்து பஸ்லயோ கார்லயோ இல்ல ஃபிளைட்லயோ கூட இல்ல ட்ரெயின்ல கூட உட்காந்துட்டே டிராவல் பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? மூட்டு அடுத்து எழுந்து நடக்கும்போது ஈஸியா ஃப்ரீயா வரல, இறுக்கமா இருக்குன்னு கஷ்டப்படுறீங்களா? ஸோ இந்த மாதிரி ஏன் நமக்கு ரொம்ப நேரம் உட்காந்துருந்து எழுந்திருக்கும் போதோ இல்ல ரொம்ப நேரம் நின்று இருந்துட்டு அடுத்த ஸ்டெப்பு கால் எடுத்து வச்சு நடக்கணும்னு நினைக்கும் போதோ மூட்டு இறுக்கமாகுது, மூட்டு டைட் ஆகுது அப்படின்றத இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த டைட்னஸை குறைச்சி நம்ம இந்த பிரச்சனை எல்லாமே எப்படி ஈஸியா எழுந்திருச்சு நடக்கலாம் அப்படின்றது இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துட்டு எழும்பும்போது ஏன் மூட்டு இறுக்கமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு முக்கியமான ரீசன்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து மூட்டு தேய்மானம். நம்ம மூட்டு தேஞ்சிருச்சு அப்படின்னாலே அதோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து குறையும். அதே மாதிரி ஈஸியா மூவ் ஆகுற தன்மை வந்து குறைஞ்சிரும். ஏன்னா இடையில அது ஈஸியா மூவ் ஆகுறதுக்கான அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து டேமேஜ் ஆகுறது தான் நம்ம தேய்மானம் அப்படின்னு சொல்றோம். அதனால அந்த கார்டிலேஜ் டேமேஜ் ஆகுறதுனால ஈஸியா மூட்டு மூவ் ஆகாது. ஸோ இந்த தேய்மானம் தாண்டி அதுக்கு அடுத்த காரணம் என்னன்னா மசில் வீக்னஸ். உங்களோட தசைகள்ல சரியான அளவு பலம் இல்லைனாலுமே அங்க ஃப்ளூயிட் வந்து ஈஸியா தேங்கி வீக்கம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல எழுந்து நிக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் இல்லைனாலுமே ஈஸியா எழும்பி நிக்க முடியாது. கடைசியா நம்ம உட்காரும் போது அதிகப்படியான அழுத்தத்தினால கால்களுக்கு போகக்கூடிய அந்த ரத்த குழாய்களும் லிம்பாட்டிக் சிஸ்டமும் அழுத்தம் அடையுது. ஸோ இந்த அழுத்தத்தினால அங்க ஃப்ளூயிட் சர்க்குலேஷன் குறையும் போதுமே அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய செல்ஸ்க்கு தேவையான நியூட்ரிஷன் சப்ளை, அதாவது சாப்பாடு ஒழுங்கா போகாது. இதனாலுமே உங்களுக்கு மூட்டு இறுக்கமாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களோட தேய்மானம், மசில் வீக்னஸ், ரத்த ஓட்டம் குறைகிறது. ஸோ இந்த மூணு சேர்ந்து உங்க ஜாயிண்ட்டை இறுக்கமாக்குது. ஸோ இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு சில எக்ஸசைசஸ் நான் இப்போ சொல்ல போறேன். வாங்க அது என்னென்ன உடற்பயிற்சிகள் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். தேய்மானம் இருக்கவங்க ரொம்ப நேரம் உட்காந்துட்டு எழும்ப போறீங்க அப்படின்னா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குதிகால இப்படி மேல தூக்கி தூக்கி இறக்கணுங்க. இது மாதிரி ஒரு பத்து முறை தூக்கி தூக்கி இறக்குனீங்கனாலே கீழே போன பிளட் எல்லாம் திருப்ப மேலே வர ஆரம்பிச்சிரும். ஸோ சர்க்குலேஷன் கொஞ்சம் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா இவ்வளோ நேரம் அசைக்காம இருந்ததுனால பிளட் சர்க்குலேஷன் ஒழுங்கா இருந்திருக்காது. அதே மாதிரி மனித உடம்போட இரண்டாவது இதயம்னு சொல்லக்கூடிய அந்த காஃப் மசில் கீழே இருக்க பிளட் எல்லாம் எஃபிஷியண்டா பம்ப் பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அப்போ உங்களோட மசில்ஸ் எல்லாம் வார்ம் ஆயிடும், அதாவது அடுத்த மூமெண்ட்டுக்கு தயாராயிடும். அடுத்தது உட்கார்ந்தபடியே ஜாயிண்டோட ஃபிளெக்சிபிலிட்டி. ஏன்னா ஜாயிண்ட் ரொம்ப நேரம் நம்ம உட்கார்ந்து இருந்ததுனால ஸ்டிஃபா இருக்கும். ஸோ அந்த ஸ்டிஃப்னஸை குறைக்கிறதுக்கு பொறுமையா காலை அப்படி நீட்டி மடக்குங்க. இந்த மாதிரி நம்ம உட்கார்ந்தபடியே பொறுமையா மடக்கி நீட்டி நீட்டி ரெண்டு காலுக்கும் பத்து பத்து முறை இப்படி காலை மடக்கி நீட்டினீங்கன்னா உங்க ஜாயிண்ட் வந்து அந்த ஸ்டிஃப்னஸ் கொஞ்சம் பிரேக் ஆகி மூவ்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிடும். அதாவது கால் வந்து ஈஸியா அசைவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க. இதோடவே நம்ம லாங் டிராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கார்ல ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குன்னா முன்னாடி இருக்க சீட்டை உதச்சி அப்படியே ஒரு அஞ்சு செகண்ட் அழுத்தி பிடிக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை முன்னாடி இருக்க சீட்டையோ இல்லை முன்னாடி எவ்வளோ ஸ்பேஸ் உங்களுக்கு கிடைக்குதோ அவ்வளோ தூரம் நீட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி லூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணி இந்த குவாட்ரிசெப்ஸ் மசிலை ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு லாங் ட்ராவலில் மூட்டு ஸ்டிஃப் ஆகாமல் வர்றதை தடுக்கும். அடுத்தது எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேக் க்ளூட் மசில்ஸ், இந்த பேக் மசில் தான் வந்து நம்ம எழுந்துச்சு நிற்கிறதுக்கு முக்கியமான மசில். ஸோ அதை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி ஸ்லோவாக எழுந்துச்சு எழுந்துச்சு ஒரு வார்ம் அப் கொடுங்க. அதாவது ஃபுல்லாக எழுந்திருக்காம பாதி மட்டும் எழுந்துச்சிட்டு உட்காரணும். அதாவது சேரை விட்டு ஃபுல்லாக லிஃப்ட் ஆகிட்டு உட்காந்துக்கோங்க. ஃபுல்லாக எழுந்துச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு மசில்ஸோட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எஃபோர்ட்டை மட்டும் போட்டு எந்திரிக்கிற மாதிரி இது கணக்கு. இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் பொறுமையாக எழுந்துச்சு நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே பண்ணாமல் எழுந்து நிற்கிறதுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் பண்ணி அசைவு கொடுத்துட்டு எழுந்திருக்கிறதுக்கும் அந்த ஸ்டிஃப்னஸ் கம்மியாகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மூட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம், உங்கள் பேக்கையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஒரு எக்ஸசைஸ் இதே மாதிரி சேர்ல இந்த மாதிரி நேராக அப்படி உட்காந்துட்டு இப்படி எழுந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை குனியாமல் நேராக உட்காந்து உட்காந்து எழுந்துச்சு உங்களோட மசில்ஸ் டோட்டல் லெக்ல இருக்க எல்லா மசில்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கோங்க. வயசானவங்க இதை முடியாதவங்கெல்லாம் இந்த மாதிரி பில்லோ சேர்ல வச்சுட்டு ஹைட் இன்க்ரீஸ் பண்ணி உட்காந்து எழும்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதை பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். கடைசியாக இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் சும்மா படுத்திருக்கிறச்ச கூட பண்ணலாம். ஃப்ளோ தரையில தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து பெட்ல கூட பண்ணிக்கலாம். எப்படின்னா இடுப்பு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்கள் மூட்டு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் வயசானவங்க எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸசைஸு. ஸோ இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை பத்து முறை பண்ணால் போதும். இல்லை ஈஸியாக இருக்குன்னா பத்து முறை பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப பத்து முறை இதே மாதிரி ஹிப்பை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். அடுத்தது நீங்கள் ஜென்ரலாக படுத்திருக்கும் போதுமே ஸ்டிஃப்னஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மூட்டு தேய்மானம் இருக்கவங்க காலை பொறுமையாக அப்படி பத்து பத்து முறை மடக்கி கூட நீட்டிக்கலாம். ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி காலை நீங்கள் அடிக்கடி மடக்கி நீட்டுறதுமே உங்களோட ஸ்டிஃப்னஸை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க. உங்கள் மூட்டை ஸ்டிஃப் ஆகாமல் தடுக்கிறதுக்கும் சேர்ல உட்காந்து எழுந்துக்க போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இந்த எக்ஸசைசஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.